So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தோம்னா, அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் நான் வாய்ஸ் மெசேஜ் போடல, I mean text message voice message எதுவுமே போடலை. பட் நம்ம நேற்று வீடியோஸில் சொல்லியிருந்த விஷயங்களே ஓரளவு கரெக்டாக தான் ஒர்க் ஆகிருந்துச்சு. ஸோ அது அதை வச்சு நீங்கள் இன்னைக்கு மோஸ்ட்லி ட்ரேட் எடுத்துருக்க முடியும். ஓகே ஃபைன், நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸ் ஓவராலாக பார்க்குறப்ப அகெயின் ஒரு கன்சாலிடேஷன் மார்க்கெட். ஸோ நீங்கள் வந்துட்டு opening to closing region compare பண்ணீங்கன்னா என்னதான் நமக்கு ஒரு நூறு பாயிண்ட் கிட்ட மொமெண்டம் இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மூவ் கூட நம்மளால கேப்சர் பண்ண முடிகிற மூவ் கிடையாது. எதர் அப்பர் சைடில் போயிருந்தீங்கனாலும் சரி, இல்லை டவுன் சைடில் போயிருந்தீங்கனாலும் சரி, நிறைய ஸ்டாப் லாஸஸ் இன்னைக்கு மேபி ஹிட் பண்ணுறதுக்கான ட்ரிகர் பண்ணுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான டே அவ்வளோ ஒரு நல்ல டேன்னு சொல்ல முடியாது. மேபி உங்களுக்கு ஸ்டாப் லாஸஸ் கூட ட்ரிகர் ஆகிருக்கலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இந்த லெவலில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஹைஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணிட்டு ஒரு ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பு கொடுத்துட்டு சஸ்டெயின் பண்ணல, ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பு கொடுத்துட்டு திருப்பி கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி நம்ம நேத்திக்கான வீடியோஸில் பேசியிருப்போம். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் இந்த ஹைஸை வந்துட்டு மார்க்கெட் ரீச் பண்ணல, அகெயின் இதுக்குள்ளேவே நின்றுட்டாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் without any change twenty five thousand again நம்மளோட crucial point. So once twenty five thousand markets cross பண்ணுற பட்சத்தில் we can expect some liquidity sweep on that point. So ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் நடந்துச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஒரு ரிவர்சல் நடந்து திருப்பி மார்க்கெட்ஸ் டவுன் சைடில் ட்ரிகர் ஆகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் if in case இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து மார்க்கெட்ஸ் மேலே போய் இந்த ஹையஸ்ட் ஹைஸை பிரேக் பண்ணுற பட்சத்தில், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிரேக் பண்ணுற பட்சத்தில் பிரேக் பண்ணி ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் மாதிரி ஃபார்ம் ஆகிற டைமில் நீங்கள் டவுன் சைடில் ஒரு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும். அண்ட் அனதர் ஒன், இந்த பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது. ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்டில் கீழே வந்தாங்கன்னா இந்த ரீஜன் ஒரு நல்ல சப்போர்ட் பாயிண்ட்டை ஆக்ட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு Almost twenty four thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand eight hundred sixty வரைக்கும் இருக்குது. ஜஸ்ட் வந்துட்டு ஒரு பத்து பாயிண்ட் தான். ஸோ இந்த லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. To be precise twenty four thousand eight hundred forty seven to twenty four thousand eight hundred fifty six. So இந்த ரீஜனை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்ஸில் சப்போஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு கேப் டவுன் ஆகியோ இல்லை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைட்டாக டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்தாங்கனாலோ இந்த பாயிண்ட்ல ஒரு ரிவர்சல் எடுக்கிறதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கு ரெண்டு பாயிண்ட் க்ரூஷியல் பாயிண்ட், ஒன்று மேலே highest high twenty five thousand and again கீழே வந்துட்டு நம்ம சொல்லியிருந்த twenty four thousand eight hundred fifty அந்த ரீஜன். ஸோ இந்த ரெண்டு சைடில் எந்த சைடில் மார்க்கெட்ஸ் ஃபஸ்ட்டு ரீச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ரெஸ்ட் ஆஃப் the planning பண்ணுறதுங்கிறது பெட்டராக இருக்கும். பட் நாளைக்கு காலைல ஒரு கேப் அப்போ கேப் டவுனாக நடந்துச்சுன்னா நம்ம இந்த பிளான்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது. அந்த டைமில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் வந்துட்டு அப்டேட்ஸ் கொடுத்துருவேன். நாளைக்கெல்லாம் மோஸ்ட்லி கொடுத்துருவேன்னு நினைக்கிறேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart. So bank நிஃப்டியில் நேற்றுக்கான வீடியோஸை நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, சிம்பிள் இந்த ஃபேர் வேல்யூ கேப் வந்துட்டு மார்க்கெட்ஸில் ஒரு குரூஷியலாக ஆக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஃபேர் வேல்யூ கேப் வரைக்கும் கூட இன்னைக்கு வந்துட்டு ரீச் ஆகலை பெரிய லெவலில்.
அண்ட் கீழே இருக்கிற லிக்விடிட்டி ஸ்வீப்புக்கும் பெருசாக போகலை. ஸோ இந்த பாயிண்ட்ஸில் வந்துட்டு ஒரு ஒரு இன்ஜினியர் லிக்விடிட்டி இருந்துச்சு. அண்ட் நான் சொல்லியிருந்த பாயிண்ட் வந்துட்டு இது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் நடுப்புற தான் மார்க்கெட்ஸ் திரும்பி இருந்துச்சு. அகைன் மார்க்கெட்ஸ் மேலே வந்தப்பையும் இந்த இந்த பிடிஆர்ஏசியுமே நம்ம ஹிட் ஆகலை. ஸோ இன்னைக்கு வந்துட்டு ரன் டுவர்ட்ஸ் லிக்விடிட்டியும் இல்லை, ரன் டுவர்ட்ஸ் பிடிஆர்ஏவும் இல்லை, ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஒரு மாதிரி சஸ்டைன் ஆகி முடிஞ்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டே ஒரு மாதிரி ஃபிஷியான markets for both Nifty and bank Nifty. So நம்ம வித்தவுட் எனி ஹெசிடேஷன் நம்ம நேற்று என்ன அனாலிசிஸ் பண்ணியிருந்தோமோ அதே அதே மைண்ட் செட்டோட இன்னைக்கு போகிறதுங்கிறது பெட்டராக இருக்கும். ஐ மீன் நாளைக்கு போகிறதுங்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் அகைன் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த எஃப்இஜி. ஸோ இந்த எஃப்இஜியோட ஏரியாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, ஐ மீன் வந்துட்டு இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப fifty one thousand eight hundred ஃபிஃப்டீன்லேருந்து fifty one thousand seven hundred and twenty வரைக்கும் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த லெவல்ஸ் நமக்கு பிரேக் ஆகிற பட்சத்தில் we can expect some upper side momentum. Or else இது கீழே சஸ்டைன் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற ஒரு லிக்விடிட்டி ஏரியாவை நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிக்விடிட்டி ஏரியாவுக்கு மார்க்கெட்ஸ் கீழே வரணும், which is fifty one thousand two hundred and fifty. So down சைடில் fifty one thousand two hundred fifty and upper சைடில் பார்க்குறப்ப நமக்கு approximately fifty one thousand seven hundred and fifty. So இந்த ரெண்டு ரீஜனுக்குள்ளே இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு மார்க்கெட் கன்சால்டேஷனில் இருக்கும். ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு சைடில் மொமெண்டம் கொடுக்குறப்ப நம்ம ஃபர்தராக ஒரு அப்பர் சைடோ டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்குள்ளே போச்சுன்னா ஒரு டவுன் சைடு மட்டுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர் மார்க்கெட் எல்ஸ் கீழே வந்தாங்கன்னா ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பு கொடுத்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மட்டுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிள் அனாலிசிஸ். அண்ட் இதோடைய கோஆர்டினேஷன் நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அகைன் நான் ஒரு தடவை ஷோ பண்ணுறேன், மார்க் பண்ணிக்கோங்க. Fifty one thousand eight hundred fifteen to fifty one thousand seven hundred and twenty. So இந்த லெவல்ஸ்க்கு மேலே சஸ்டைன் பண்ணுச்சுன்னா we can expect some upper side momentum. And that's all for today's video. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.